சாணக்கியன் சர்வதேச விசாரணையை கோருவது நகைப்புக்குரிய விடயம், EPDP காட்டம். யாழில் அதிகரிக்கும் மீட்டர் வட்டி, மக்களிடம் அவசர கோரிக்கை. அமெரிக்காவின் இறக்குமதி தடையால் பாதிப்படையும் வடக்கு மக்கள். சுமத்ரா தீவுக்கு அருகில் நிலநடுக்கங்கள், சுனாமி அபாயம் தொடர்பில் எச்சரிக்கை. யாழில் இளைஞன் மீது துப்பாக்கி சூடு நடத்திய போலீசார், குற்றம் சாட்டும் உறவினர்கள். போதைப் பொருளை வேரோடு ஒழிக்க ஒன்றுபடுங்கள், ஜனாதிபதி அனுர வலியுறுத்தல். ஈஸ்டர் தாக்குதல் சாட்சி சாராவையும் இந்தியாவிற்கு கடத்தினாரா ஆனந்தன், குலங்கும் மர்மம். விடுதலை புலிகளின் உறுப்பினரின் குடியுரிமை மீண்டும் சர்ச்சைக்குள்ளான கரி ஆனந்த சங்கரி. சேவை காலத்தை நீடிப்பதற்கான தீர்மானம், எரிசக்தி அமைச்சர் பிறப்பித்த உத்தரவு. வடக்கு மாகாண முதலீட்டாளர் மாநாடு ஜனவரியில். பாதாள குழுக்களுடன் தொடர்புடையோரின் பெயர் விவரம் விரைவில். நல்லூர் பிரதேச செயலகம் பெற்றுக்கொண்ட 2 உயரிய விருதுகள்.
தொடர்வது விரிவான செய்திகள். மஹிந்தவுடன் இருக்கும் போது போர்க்குற்ற விசாரணையை கேட்டிருக்க வேண்டிய ரா சாணக்கியன் தற்போதைய ஆட்சியாளரிடம் சர்வதேச விசாரணைகளை கோருவது நகைப்புக்குரிய விடயம் என EPDP கட்சி ஒருங்கிணைப்பாளர் ஆந்தனி செல்வராஜ்குமார் தெரிவித்துள்ளார்.
அதோடு அப்போது மகிந்தவிடம் கேட்டிருந்தால் அவர் நல்ல பதில் தந்திருப்பார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு வாய்ஸ் ஆஃப் மீடியா கற்கை நிலையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த பூச்சாண்டி அரசியலை விட்டுவிட்டு மக்களுக்கு நலன் சார்ந்த அரசியலில் ஈடுபடுங்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ததன் காரணமாக அவர் என் மீது தொடர்ச்சியாக கடந்த 6 மாத காலமாக பொய்யான குற்றச்சாட்டுகளை அபிவிருத்தி குழு தலைவர் மற்றும் அதிகாரிகளுக்கு முன்வைத்து வருகின்றார். அவர் சாட்சியங்களை அச்சுறுத்துவதற்காக செயற்படுகின்றார் என்பதால் மீண்டும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சாட்சியங்களை பாதுகாக்கும் பிரிவில் அவருக்கு எதிராக மேலும் ஒரு முறைப்பாடு செய்துள்ளேன். கடந்த 4 வருடங்களாக நாடாளுமன்றத்தில் இருக்கும் நீங்கள் மட்டக்களப்பு மாவட்ட கடற்தொழிலாளர்களுக்கு என்ன நன்மைகள் செய்திருக்கின்றீர்கள்? பாலமீன் மடுவில் ஒரு தடவையில் 300க்கும் மேற்பட்ட படகுகள் தரித்து நிற்கும் மீன் சந்தையை புனரமைக்குமாறு பல தடவைகள் கடற்தொழில் சங்கங்கள் மூலம் கடிதம் மூலமும் கோரியிருந்தேன். ஆனால் அபிவிருத்திக்கு எந்த நிதியும் பாலமீன்மடை கிராமத்துக்கு வழங்கப்படவில்லை. தற்போதைய ஆட்சியாளர்களிடம் சர்வதேச போர்க்குற்ற விசாரணையை கோருகின்றீர்கள். இது நகைப்பிற்குரியது. நீங்கள் மகிந்தவின் மடியில் தவழும் போது போர்க்குற்றம் செய்து அவரிடம் விசாரணையை கேட்டிருக்க வேண்டும். அப்போது கேட்டிருந்தால் அவர் நல்ல பதில் தந்திருப்பார் என்றார்.
யாழில் அதிகரித்து வரும் மீட்டர் வட்டி மாபியாக்கு எதிராக மக்கள் தகவல்களை தனக்கு தரலாம் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதோடு மக்களிடம் அதிகமான காசோலிகளை பெற்றுக்கொண்டு அதை அடிப்படையாக கொண்டு மிரட்டி அல்லது சொத்துக்களை இழக்க செய்தவர்களும் என்னுடன் தொடர்பு கொள்ளலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பணத்திற்காக வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள், போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபடுபவர்கள், வட்டிக்கு பணம் வழங்கியவர்கள் தொடர்பில் யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முதல் கட்டமாக 8 பேருக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார் அவர்களில் 5 எதிராக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில், 3 எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றிலும் வழக்குகள் தொடரப்பட உள்ளன. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத செயற்பாடுகளின் தீவிரத்தை குறைக்க அவசர நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆலோசனை குழுவுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். மேலும் போதைப்பொருள் விற்பனையிலிருந்து பெறப்படும் பணம் சமூக விரோத செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுவதுடன் மீட்டர் வட்டி வணிகம், ஆள்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, குழுச்சண்டைகள் போன்ற குற்ற செயல்களிலும் சிலர் ஈடுபட்டு வருகின்றனர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவை சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள மிதிகம ருவான் மீது போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர கடந்த 22ஆம் தேதி பிரதேச சபையின் உத்தியோகபூர்வ அறையில் அடையாளம் தெரியாத நபரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். லசந்த விக்ரமசேகர கொல்லப்படுவதற்கு முன்பு பூசா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள மிதிகம ருவான் என்பவரால் தனக்கு உயிரச்சுறுத்தல் உள்ளதாக போலீஸ் மாதிபருக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவித்திருந்தார். லசந்த விக்ரமசேகர வழங்கிய தகவலின் அடிப்படையில் மிதிகம ருவானின் 2 உதவியாளர்கள் ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டமைக்கு பழிவாங்கும் விதமாக இந்த கொலை நடத்தப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். சமூக ஊடகங்கள் மூலம் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் மிதிகம ருவான் அல்லது ருவான் ஜெயசேகர என்பவர் பேஸ்புக்கில் பதிவிட்ட பதிவு தொடர்பில் தனக்கு தெரியும் என்று கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு நபர்களின் பெயர்களை வெளியிட்டு நான் அவர்களின் நெருங்கிய நண்பர் என்று கூறி எனது உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் தகவல்கள் சமூக ஊடகங்கள் மூலம் வெளியிடப்பட்டன. நான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகும் போது அல்லது பிரதேச சபையை விட்டு வெளியேறும் போதும் என்னை கொல்ல முயற்சி மேற்கொள்ளப்படும் என்பதனை நான் உறுதியாக நம்புகின்றேன் என்று கொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசேகர 2025-8-29 அன்று திகதியிட்ட கடிதத்தில் தெரிவித்திருந்தார். இருப்பினும் இதுவரை கொலை தொடர்பாக யாரும் கைது செய்யப்படவில்லை என்று போலீசார் தெரிவிக்கின்றனர்.
அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஐக்கிய அமெரிக்க நாடுகள் இலங்கையிலிருந்து நண்டு இறக்குமதியை இடைநிறுத்தியுள்ள நிலையில் நண்டு தொழிலை நம்பியுள்ளவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது.
கடல் பாலூட்டிகளை பாதுகாக்கும் ஒரு அமெரிக்க முயற்சியின் பகுதியாக இந்த ஏற்றுமதி தடை விதிக்கப்படுகின்றது. இதனால் வடக்கு மாகாணத்தை சேர்ந்த சுமார் 7000 குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதிக்கும் என கூறப்படுகின்றது. கடல் பாலூட்டிகள் பாதுகாப்பு தரங்களுக்கு இணங்குவதை குறிக்கும் சான்றிதழை வழங்குவதில் இலங்கை தாமதம் காட்டியதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தேவையான ஆவணங்களை 2 ஆண்டு காலக்கெடுவுக்குள் சமர்ப்பிக்க இலங்கை தவறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரில் இருந்து நெடுந்தீவு வரையான வடக்கு இலங்கையின் கடலோர பகுதி அமெரிக்காவுக்கு நீல நண்டுகளை ஏற்றுமதி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்த ஏற்றுமதி மூலம் மாதத்திற்கு சுமார் 1 மில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு நாணயம் ஈட்டப்படுகின்றது. இந்த ஆண்டு வடக்கில் புதிதாக 4 நண்டு பதப்படுத்தும் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டன. இவை பெண் தலைமை தாங்கும் குடும்பங்களை சேர்ந்த பலரை உள்ளடக்கிய சுமார் 2000 பெண்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கின. இந்த இறக்குமதி தடை தற்போது அவர்களின் ஒரே வருமான ஆதாரத்துக்கு அச்சுறுத்தலாகவே உள்ளது. தடை நடைமுறைக்கு வந்த பின்னரே அதை நீக்குவது குறித்து அமெரிக்க அரசாங்கம் மீளாய்வு செய்வோம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் வடக்கின் கடற்தொழில் சமூகங்களுக்கு இடையே பெரும் பொருளாதார நெருக்கடி குறித்த அச்சம் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதையும் உள்ளடக்கி நவம்பர் 5ஆம் தேதி சுனாமி தயார்நிலை பயிற்சி நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகமான மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுகேகா தெரிவித்துள்ளார்.
முப்படையினர், போலீசார், அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் சுனாமி தயார்நிலை பயிற்சி குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்ற போது இவ்வாறு கூறியுள்ளார். கடந்த ஒரு மாதமாக சுமத்ரா தீவுக்கு அருகில் பல சிறிய நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறவிருக்கும் சுனாமி தயார்நிலை பயிற்சி இந்திய பெருங்கடல் சுனாமி எச்சரிக்கை அமைப்பில் உறுப்பினர்களாக உள்ள 28 நாடுகளை உள்ளடக்கிய ஒரு பிராந்திய அமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுனாமிக்கான தயாரிப்புகளின் ஒரு முக்கிய பகுதியாக களுத்துறை, மாத்தறை, யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு ஆகிய 4 மாவட்டங்களில் இந்த பயிற்சி நடத்தப்படும் என்றும் மற்ற மாவட்டங்களை உள்ளடக்கும் என்றும் மையம் தெரிவித்துள்ளது. சுமத்ரா தீவில் 6.5 ரிக்டர் அளவுக்கு மேல் நிலநடுக்கம் ஏற்பட்டால் நாட்டில் சுனாமி ஏற்படும் அபாயம் உள்ளது என்றும் அதற்கு முன் தயாரிப்பு அவசியம் என்றும் பேரிடர் மேலாண்மை மையத்தின் இயக்குநர் ஜெனரல் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார்.
யாழ் கொடிகாமத்தில் கிணறு வெட்டிய மண்ணை வெள்ளம் தங்கும் இடத்தில் கொட்டச் சென்றிருந்த இளைஞன் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக அவரின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இளைஞனின் தந்தை ஒரு மாத காலத்திற்கு முன்பாக நோய்வாய்ப்பட்டு இருந்ததாகவும் இதனால் இளைஞனை தனது குடும்பத்திற்காக உழைத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். கொடிகாமம் பகுதியில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடைய இளைஞனை படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த சம்பவம் தொடர்பில் படுகாயமடைந்த இளைஞனின் உறவினர்கள் தெரிவிக்கையில், அப்பகுதியில் கிணறு ஒன்று தோண்டப்பட்டு வருகின்றது. அங்கு சேர்த்த மண்ணை அருகில் உள்ள கடையொன்றின் முன்பாக வெள்ள நீர் தேங்கி நிற்பதனால் அந்த இடத்தில் கொட்டுவதற்காக உளவு இயந்திரத்தில் ஏற்றி வந்து அந்த மணலை பறித்துக் கொண்டு இருந்த வேளையே கடற்கரையில் நின்று போலீசார் இளைஞர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். போலீசார் அவ்விடத்தில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள வேண்டிய தேவையில்லை. சந்தேகமெனில் அருகில் வந்து விசாரணை செய்திருக்கலாம். உளவு இயந்திரத்தில் தப்பிச் செல்ல முற்பட்டவர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்தோம் என தற்போது போலீசார் கூறுகின்றனர். உளவு இயந்திரம் மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய வாகனமா? அதில் மணலை ஏற்றியவாறு தப்பியோட முடியுமா? போலீசார் இலகுவாக துரத்தி பிடித்து விடுவார்கள். ஆனால் அதனை செய்யாது கிணறு வெட்டிய களிமண்ணை பறித்துக் கொண்டிருந்த உளவு இயந்திரம் மீதே சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். உளவு இயந்திரத்தை துரத்தி சுடுவது எனில் பின்பகுதியிலிருந்தே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் உளவு இயந்திரத்தின் பக்கவாட்டிலிருந்தே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உளவு இயந்திரத்தின் சில்லுகளிலும் பக்கவாட்டிலிருந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட அடையாளங்கள் காணப்படுகின்றன என கூறியுள்ளனர்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கஜால போலீசார்கள் துப்பாக்கி பிரயோகம் நடத்திருக்கணும் மணல் ஏற்றியதால். எனது பேர் நித்யானந்தன். என்னன்னு சொன்னால், இதில் வந்து உண்மையில வந்து இதில் பள்ள இருக்கிற ஒரு வீடு இருக்கிற காணி மணல் வந்து ஏற்றியது ஒரு கிணறு வெட்டின மண் தான் ஏற்றிருக்கணும். ஏற்றி கொண்டு வரும்போது போலீசார்கள் இந்த பக்கம் ஒரு 50 மீட்டர் நின்றிருக்கணும். நின்ற போது மிஷின் டிராக்டர் உள்ள ஒரு கேட்டுக்குள்ள இதுதான் வீடு, இதுக்குள்ள உள்ளட்டு டிராக்டர் மண் பறிக்கும் போது பார்த்து கடை கடை சாப்பாடு கடை பார்த்து கொண்டு நின்றிருக்கிறோம் போலீசாரர்கள்.
கடை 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 சாப்பாடு
அவையில் வந்து ஒரு நார்மலாக வந்து அந்த மிஷினை அரெஸ்ட் பண்ணலாம்னு சொன்னால் அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். ஆனால் அவையில் அங்கே நின்று கொண்டு துப்பாக்கியால் சுட்டிருக்கலாம். சுட்ட போது டயருக்கு சுட்டிருக்கலாம். ஆனால் அவற்றை பின்புறம் முதல்ல கிட்னியாக பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குது. இதே சமயம் வந்து இதில் வந்து உண்மையில வந்து ஒரு போத அடிப்படை பொருளில் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னா சுட்டாலும் அதில் வந்து நாங்கள் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இருக்குது. இதில் வந்து என்னன்னு சொன்னால், இந்த மணலை ஏற்றி கொண்டு போய் ஒரு அரசாங்கத்துக்கு தான் நான் குண்டு தயாரிச்சோ இல்லாட்டி ஒரு ஆயுதம் தயாரிச்சோ நாங்கள் அப்படியா ஒரு செயல்பாடு இல்லை. அந்த நபர் வந்து அங்கே இல்லை. ஆனால் வந்து என்ன விஷயம்னு சொன்னால், அவர் உண்மையில வந்து அவர் வந்து ஒரு வறுமைக்கு உட்படுத்த ஒரு பொடியன். உண்மையில வந்து சரியான கஷ்டம். நான் ஒரு விவசாயம் தோட்டம் செய்கிறேன். அவர் வந்து எந்த தோட்டத்தில் வந்து வேலை செய்திருக்கிறார். சரியான கஷ்டம். அவர் வேலை செய்யறதை விட அடிப்படை சம்பளத்தை விட நான் கூடுதலாக கொடுத்துருக்கேன். என்றால் கஷ்டம். அதே சமயத்தில் வந்து அவர் தகப்பன் வந்து செத்து இன்றைக்கு ஒரு மாதம் வந்து ஆகல. ஆனால் அவர் வந்து டிராக்டர் ஓடினாரா ஓடலையா அது உண்மையில எனக்கு தெரியாது. ஆனால் வந்து போலீசார்கள் இப்படி அரெஸ்ட் பண்ணணுமா இருந்தால் இதுல வந்து கிணறு வெட்டின மண்ணை தான் ஏற்றி கொண்டு இந்த அதில் ஒரு 100 மீட்டருக்குள்ள ஏற்றி கொண்டு வந்து இதில் வந்து பறிக்கும் பறிக்கும் பொரிச்சு வந்து அங்கே வந்து பார்த்து கொண்டு நின்ற போது நீங்கள் அதை வந்து மடக்கி பிடிக்கணும்னு சொன்னால் கேட்டு இருக்குது, ஆணிக்கட்டை இருக்குது, போட்டிருக்கலாம். ஆனால் வந்து ஐலாண்டு சரி, அப்படி உங்களுக்கு துப்பாக்கி சூடு நடத்தி தான் ஒரு மிஷினை அரெஸ்ட் பண்ணணுமா இருந்தால் நீங்கள் வந்து கிட்ட வந்து டயருக்குள்ள வச்சிருக்கலாம். தூரத்தில் வந்து நிற்க வேண்டிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிள்ளைக்கு இந்த அவர் எதிர்காலம் என்ன, அவற்றை வயசு என்ன, அவன் குடும்ப நிலவரம் என்ன என்னன்றதுல வந்து நாங்கள் உறுதிப்படுத்த சரியான முடிவு சொல்லலாம் இருக்குது. பொடியனுக்கு சரியான சீரியஸில் அவர் இருக்கிறார். இதுக்கு நீங்கள் தான் அதுக்கு சரியான முடிவு எடுக்கிறோம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளும்.
சொன்னால் இதுல ஒரு கச்சான்ற இடத்துல தான் இந்த போலீசார் துப்பாக்கி முறை மேற்கொண்டிருக்கிறோம். என்ன இதுல சம்மந்தி ஒரு தனிப்பட்ட வீரர் இது என்னத்துக்காண்டி இந்த துப்பாக்கி மேற்கொண்டு எங்களுக்கு தெரியல. என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு கிணறு எங்களோட காணிக்குள்ள ஒரு கிணறு ஒன்று சொன்னது. அதுல இருந்து நாங்கள் ஊத்த மண் தான், அது வெள்ளை மண்ணும் இல்லை, மண் கட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மண்ணும் இல்லை. இந்த இருக்க மண்ணை இதுல பாருங்க, இந்த மண்ணை ஏற்றி கொண்டு வந்து இதுல தண்ணி நிற்கிறங்கான தான் இந்த கடைக்கு பறிக்க கொண்டு வந்தது.
கடல் பக்கத்தில்
இதுதானே பக்கத்துல கடல் இருக்குது. அப்ப என்ன சம்பவம்னு சொன்ன இவையில் வந்து திட்டமிட்டு தானே செய்திருக்கணும். இந்த மிதமிந்திர எவ்வளவு ஸ்பீட்ல ஓடும்? 100 ஓடுமோ 200 ஓடுமோ? இல்ல தானே. அவையில எங்களை பிடிக்கணும் பிடிச்சிருக்கலாம், இல்ல ஆணிக்கட்டை போட்டு பிடிச்சிருக்கலாம். வெடி வச்சு பிடிக்கணும் அவசியமோ தேவையோ இல்ல.
இல்லை, டிராக்டர் மண் வந்து பறிக்கும் போது இதில் இங்கே இருக்கணும்,
பறிக்கும் போது எல்லாம் நின்றுருக்கிறோம். அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? முடிஞ்சவங்களை பிடிச்சிருக்கலாம் தானே, ஏதோ ஒன்று செய்திருக்கலாம் தானே.
கேட்டு இருக்குது, மிஷின் உள்ளுக்கு நிற்கிது.
இவையில ஏன் வெடி வைக்கணும்? வெடி வைக்கணும் காரணம் என்ன? சில டயருக்கு வெடி வச்சிருக்கலாம், ஏன் ஆக்களுக்கு வெடி வைக்கணும்? என்ன காரணம்? என்ன காரணத்துக்கு ஒரு ஆக்களுக்கு வெடி வைக்கணும்? அப்ப இதை ஏதோ தனிப்பட்ட முறையில் இருந்து இப்படி செய்திருக்கிறார். இவர் வந்து அரெஸ்ட் பண்ணணும் இதுன்னு சொன்னா ஒன்றில் மண் ஏற்றும் போது அரெஸ்ட் பண்ணியிருப்பார், இல்லாட்டி பறிக்கும் போது அரெஸ்ட் பண்ணியிருப்பார். பறிச்சுட்டு வரும்போது வெடி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு நாங்கள் வந்து இரவிரவா இத்தனை மீடியாக்கள் ட்ரை பண்ணி தான் ஒன்றும் கிடைக்கல. இதுக்கு நீங்களாவது ஒரு சரியான முடிவு எடுத்து தரணும்.
அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் குறித்து விவாதிக்க முடிந்தாலும் நாட்டிலிருந்து போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான தேசிய பொறுப்பை நிறைவேற்றுவதில் இனிமேலும் விவாதித்துக் கொண்டிருப்பதற்கு இடமில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான துரித வேலை திட்டத்துக்காக முழு நாடும் ஒன்றுபட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு குறித்து ஊடக நிறுவனங்களின் தலைவர்களுக்கு விளக்கம் அளிப்பதற்காக ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை கூறியுள்ளார். தற்போது தேசிய பேரழிவாக மாறி இளைஞர் சமூகத்தை போன்றே பாடசாலை மாணவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்து வரும் போதைப்பொருள் வர்த்தகத்தை மையமாக கொண்டு அநேகமான குற்றங்கள் நடப்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய மட்டத்தில் அரசியல் தலைமைத்துவம் செயற்திறனாக முடிவெடுக்கும் பொறிமுறை மட்டுமின்றி பரந்த பொதுமக்கள் பங்கேற்புடன் கூடிய தேசிய மட்டத்திலான வேலை திட்டத்தினூடாக போதைப்பொருள் அச்சுறுத்தலை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அந்த தேசிய நோக்கத்தை அடைவதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதோடு பரந்தளவிலான பிரச்சார செயல்முறையினூடாக போதைப்பொருள் அச்சுறுத்தல் குறித்து சமூகத்தின் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஒரு பாரிய திட்டம் ஒன்றாக இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. இந்த பிரச்சார திட்டத்தை செயற்படுத்துவதில் இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடகங்களால் மேற்கொள்ளக்கூடிய பங்களிப்பு குறித்து இங்கு விரிவாக ஆராயப்பட்டது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய குற்ற கும்பல்களின் நிதி பலம் என்பன பொருளாதாரம், சமூக கட்டமைப்பு, அரசு பொறிமுறை மற்றும் சட்டத்தின் ஆட்சியை கூட வீழ்ச்சியடைய செய்து முழு நாட்டையும் சமூகத்தையும் அழித்து வருவதாக தெரிவித்தார். தற்போதைய அரசு இந்த அச்சுறுத்தல்களுக்கு இனிமேலும் இடம் அளிப்பதில்லை என்று முடிவு செய்துள்ளதாகவும் இதற்காக அனைவரின் பங்களிப்பையும் எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி கூறினார். மேலும் கடந்த காலங்களில் அரசியல் நிழலின் கீழ் சுதந்திரமாக வளர்ந்த இந்த குற்றங்கள் தற்போது நாட்டையும் சமூகத்தையும் கடுமையாக ஆக்கிரமித்துள்ளது என்பதையும் அதற்கு போலீஸ், சுங்கம், மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் மற்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் உள்ளிட்ட முக்கிய அரசு நிறுவனங்களிடம் இருந்து கிடைக்கும் ஆதரவையும் ஜனாதிபதி மீண்டும் நினைவு கூர்ந்தார். மீண்டும் இவ்வாறான நிலைமை ஏற்படாதவாறு எதிர்கால சந்ததியினருக்காக இந்த தேசிய பேரழிவை தோற்கடிப்பதற்கு அனைவர் மீதும் சுமத்தப்பட்டுள்ள மறுக்க முடியாத பொறுப்பை ஜனாதிபதி மேலும் வலியுறுத்தினார். சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க ஆகியோருடன் அரசு மற்றும் தனியார் இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடகங்களின் நிறுவன தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள், பொழுதுபோக்கு துறைசார் நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேவேளை முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் ஆரம்ப நிகழ்வு எதிர்வரும் அக்டோபர் 30ஆம் தேதி காலை 10 மணிக்கு கொழும்பு சுகதாச உள்ளக அரங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2019ஆம் ஆண்டு நடாத்தப்பட்ட ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு முக்கிய சாட்சியாக கருதப்படும் சாரா யாஸ்மின் என்று அழைக்கப்படுகின்ற புலஸ்தினி மகேந்திரன் காணாமல் போனதை சுற்றியுள்ள மர்மம் ஒரு புதிய கண்டுபிடிப்புடன் மீண்டும் வெளிப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குண்டுவெடிப்பில் அவர் இறந்துவிட்டதாக கூறப்பட்டாலும் அவர் இந்தியாவிற்கு தப்பி சென்றிருக்கலாம் என்ற பொதுமக்களின் சந்தேகத்தை ஒரு புதிய துப்பு தீவிரப்படுத்தியுள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பான விசாரணையின் போது சமீபத்தில் நேபாளத்தில் வைத்து இஷாரா செவ்வந்தி கைதானதை அடுத்து அவர் எவ்வாறு இந்தியாவுக்கு தப்பி சென்றார் என்ற விவரம் வெளியான நிலையில் இந்த சந்தேகம் வலுத்துள்ளது. முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி சட்டவிரோதமாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிய மனித கடத்தல்காரர் ஈஸ்டர் தாக்குதல்களுடன் தொடர்புடைய பல சந்தேக நபர்களையும் நாட்டிலிருந்து கடத்தியுள்ளார் என்பது தெரியவந்துள்ளது. ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கு காரணமான சக்ரான் ஹாசிமின் மைத்துனி சாரா யாஸ்மின் தாக்குதல்களுக்கு சில நாட்களுக்கு பிறகு சாய்ந்தமருதில் உள்ள ஒரு வீட்டில் நடந்த தற்கொலை குண்டுவெடிப்பில் இறந்துவிட்டதாக ஆரம்பத்தில் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அரசு பகுப்பாய்வாளர் துறை வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட எலும்பு துண்டுகள் அவரது தாயாரிடமிருந்து எடுக்கப்பட்ட DNA மாதிரிகளுடன் பொருந்துவதாக கூறி ஒரு அறிக்கையை வெளியிட்டது. எனினும் அந்த DNA அறிக்கையின் முடிவு ஆரம்பத்திலிருந்தே மிகவும் சர்ச்சைக்குரியதானதாக உள்ளது. தற்போதைய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சாராவின் நெருங்கிய உறவினர்களின் மாதிரிகளுடன் 2 ஆரம்ப DNA அறிக்கைகள் பொருந்தவில்லை என்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஒருவரின் தலையீட்டை தொடர்ந்து அவரது மரணத்தை உறுதிப்படுத்தும் முயற்சியில் மூன்றாவது அறிக்கை கோரப்பட்டது என்று அவர் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த சந்தேகங்களை மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் சாரா ஜாஸ்மின் இறக்கவில்லை என்றும் இந்தியாவுக்கு தப்பி சென்றதாகவும் 2 நேரில் கண்ட சாட்சியங்கள் ஆதாரங்களை வழங்கியதாக நாடாளுமன்றத்தில் ஒரு முறை கூறினார். இதன் காரணமாக சாரா உண்மையிலேயே ஏப்ரல் 29, 2019 அன்று இறந்தாரா அல்லது அது திட்டமிட்டு அவர் காணாமல் போனாரா என்ற கேள்வி இன்று வரை தீர்க்கப்படாமல் உள்ளது. இந்த நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி மீதான விசாரணை இந்த மர்மத்தில் ஒரு மறைக்கப்பட்ட அத்தியாயத்தை திறந்தது. அவர் கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பி சென்று நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு திரும்ப கொண்டு வரப்பட்ட பிறகு விசாரணைகளில் அவர் தப்பிச் செல்ல யாழ்ப்பாணத்தின் உதயபுரத்தை சேர்ந்த AP Anandan என்ற மனித கடத்தல்காரரின் உதவியை நாடியது தெரிய வந்தது. இந்த சந்தேக நபரை கைது செய்து விசாரித்த போது 2019 ஈஸ்டர் தாக்குதல்களுடன் தொடர்புடைய பல சந்தேக நபர்களை படகு மூலம் இந்தியாவிற்கு ரகசியமாக அழைத்துச் சென்றதாக தகவல் கிடைத்தது. இந்த வெளிப்பாடு சாரா ஜாஸ்மின் காணாமல் போனதை சுற்றியுள்ள சந்தேகங்களுக்கு வலுவூட்டியுள்ளது. இந்த சம்பவங்கள் அனைத்தையும் ஒன்றாக இணைக்கும் போது இஷாரா செவ்வந்தி போன்ற சந்தேக நபர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற உதவிய அதை ஒழுங்கமைக்கப்பட்ட மனித கடத்தல் வலையமைப்பு தான் சாரா ஜாஸ்மின் காணாமல் போனதற்கு பின்னால் இருப்பதாக ஒரு வலுவான சந்தேகம் எழுகின்றது. ஈஸ்டர் தாக்குதல்களின் முக்கிய சாட்சியான சாரா ஜாஸ்மின் இந்த வலையமைப்பு மூலம் நாட்டிலிருந்து கடத்தப்பட்டிருந்தால் அது தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை மறைக்க ஒரு தீவிர சதி திட்டமாக இருக்கலாம் என நம்பப்படுகின்றது. புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தகவலின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வுத்துறை ஒரு பரந்த விசாரணையை தொடங்கியுள்ளது. மேலும் ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பின்னால் உண்மையில் என்ன நடந்தது என்பதை அது இறுதியாக வெளிப்படுத்தும் என்று பலர் நம்பிக்கையுடன் உள்ளனர்.
தென்கிழக்கு வங்களா விரிகுடாவில் இலங்கையின் வடகிழக்கில் தற்போது நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்துள்ளதாக இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது.
புயலுக்கு மொந்தா என பெயரிடப்பட்டுள்ளது. குறித்த புயல் உருவாகி அடுத்த 48 மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் மாலை 5 மணி நிலவரப்படி புயலானது மட்டக்களப்பில் இருந்து கிழக்கே சுமார் 1050 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. முன்னறிவிப்புகளின்படி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவாகி இறுதியில் அக்டோபர் 27ஆம் தேதிக்குள் ஒரு சூறாவளியாக வலுப்பெறும் என கூறப்பட்டுள்ளது. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பால் ஏற்படும் அச்சுறுத்தல் காரணமாக
கடல் பகுதிகளுக்கு மறு அறிவிப்பு வரை செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் கடற்படை மற்றும் கடற்தொழில் சமூகங்களை எச்சரித்துள்ளது. இந்த பகுதிகளில் ஏற்கனவே செயல்பட்டு வரும் மீனவர்கள் மற்றும் கடற்படை வீரர்கள் அக்டோபர் 25ஆம் தேதிக்கு முன்னர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து விலகிச் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணிக்கு 55 முதல் 65 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் என்றும் பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையிலும், காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள ஆழமற்ற கடல் பகுதிகளில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள கடற்படை மற்றும் கடற்தொழில் சமூகங்கள் விழிப்புடன் இருக்கவும் தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியிருக்கின்றது. அரபிக்கடல், வங்கக்கடல் என ஒரே நேரத்தில் இரு கடல் பகுதிகளிலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவுகின்றது. தற்போது சென்னைக்கு 990 கிலோமீட்டர் தென்கிழக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டல மையம் கொண்டுள்ளது.
கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சராக கரி ஆனந்த சங்கரி வருவதற்கு முன்பு நீதிமன்ற பதிவுகளின்படி அவரது அலுவலகம் தமிழீழ விடுதலை புலிகளின் ஒரு பெண் உறுப்பினரின் குடியேற்ற விண்ணப்பம் குறித்து அரசாங்க அதிகாரிகளிடம் பலமுறை கூறியமை தொடர்பில் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரஜினி ராஜ் மனோகரன் என்பவரின் குடியேற்ற கோப்பு தொடர்பான அவரது வழக்கு குறித்து 2019 மற்றும் 2020க்கு இடையில் கேரி ஆனந்த சங்கரரின் அலுவலகம் அதிகாரிகள் குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா அலுவலகத்திடம் 3 முறை விசாரணைகளை மேற்கொண்டதாக கூறப்படுகின்றது. குறித்த சந்தர்ப்பத்தில் ரஜினி ராஜ் மனோகரன் என்பவர் ஏற்கனவே கனடாவில் இருந்து நாடு கடத்தப்பட்டு மீண்டும் அந்நாட்டிற்குள் நுழைய முயற்சித்ததாக அந்நாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டது. எனினும் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் அவர் கனடாவுக்குள் நுழைய தகுதியற்றவர் என்றும் குற்றம் சாட்டியதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த வாரம் ரஜினி ராஜ் மனோகரன் குடியேற்ற முயற்சியை நிராகரித்த அரசாங்கத்தின் முடிவை கனேடிய கூட்டாட்சி நீதிமன்றம் உறுதி செய்த போது இந்த விடயம் பகிரங்கமாக வெளியிடப்பட்டுள்ளது. ஆனந்த சங்கரி பொது பாதுகாப்பு அமைச்சரான பிறகு இதுபோன்ற இரண்டாவது வழக்கு இதுவாகும். முன்னதான மற்றொரு தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினரின் குடியேற்ற விண்ணப்பத்தை அங்கீகரிக்க குடியேற்ற அதிகாரிகளை வலியுறுத்தி அவர் கடிதங்கள் எழுதியதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அமைச்சரின் பேச்சாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ரஜினி ராஜமனோகரனின் வழக்கில் விடுக்கப்பட்ட கோரிக்கைகள் விண்ணப்பங்களின் நிலை குறித்து அறியும் வழக்கமான பணிகள் என்றும் அமைச்சரின் அலுவலகம் எந்தவிதமான ஆதரவு கடிதத்தையும் வழங்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
மின்சாரத்துறை மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகத்தின் சேவை காலத்தை ஒரு வருடத்தால் நீடிப்பதற்கு எரிசக்தி அமைச்சின் செயலாளரால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை ரத்து செய்யுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி எரிசக்தி மற்றும் மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் குறித்த தீர்மானத்தை ரத்து செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளார். மின்சாரத்துறை மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் HP நிரோஷனின் பதவிக்காலத்தை ஒரு வருடத்தால் நீடிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து கடந்த 15ஆம் தேதி எரிசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபாலவால் அவருக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. குறித்த கடிதத்தில் மின்சாரத்துறை மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகமாக பதவி வகித்த அவரது பதவிக்காலம் அடுத்த வருடம் ஜூன் 26ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக HP நிரோஷனுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அனுமதி வழங்கியுள்ளதாகவும் செயலாளர் தனது கடிதத்தில் பணிப்பாளர் நாயகம் நிரோஷனுக்கு அறிவித்திருந்தார். எனினும் இந்த கடிதம் தொடர்பில் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி கடந்த 22ஆம் தேதி கடிதம் ஒன்றை அனுப்பி சம்பந்தப்பட்ட நியமனத்தை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யுமாறு அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்துள்ளார். அத்துடன் குறித்த நியமனத்துக்கு தாம் எந்த வகையிலும் அங்கீகாரம் வழங்கவில்லை என்றும் அமைச்சர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இந்த நியமனத்தை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யுமாறு அமைச்சர் எழுத்து மூலம் அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்துள்ளார். மேலும் அத்தகைய நீடிப்பிற்கு அங்கீகாரம் கோருவதும் ஒரு தவறான முன்வைப்பாகும் என்று அமைச்சர் தனது கடிதத்தில் அமைச்சின் செயலாளருக்கு தெரிவித்துள்ளார். இந்த காரணத்தினால் கடந்த 15ஆம் தேதி வெளியிடப்பட்ட அந்த கடிதம் உட்பட பணிப்பாளர் நாயகத்தின் நியமனம் தொடர்பாக அமைச்சின் செயலாளரால் எடுக்கப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் மீளப்பெறுமாறு குமார ஜெயக்கொடி செயலாளருக்கு கடிதம் மூலம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாண முதலீட்டாளர் மாநாட்டை தொடர்புடைய அரச திணைக்களங்களின் ஆதரவுடன் அடுத்த ஆண்டு ஜனவரியில் நடத்துவதற்கு இலங்கை மேனேஜ்மெண்ட் கிளப் ஆஃப் ஸ்ரீலங்கா தீர்மானித்துள்ளது. இதற்கு முழுமையான ஆதரவை வழங்குமாறு அதிகாரிகளை வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் பிரதம செயலாளர், வடக்கின் அனைத்து மாவட்டங்களினதும் மாவட்ட செயலர்கள், பிரதேச செயலர்களின் பங்கு பெற்றுதலுடன் த மேனேஜ்மெண்ட் கிளப்பினருடன் ஆளுநர் செயலகத்தில் நேற்று கலந்துரையாடல் நடைபெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், தற்போதைய அரசாங்கத்தின் காலத்தில் முதலீட்டுக்கான சூழல் கனிந்துள்ளது. இதை நாங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வகையில் த மேனேஜ்மெண்ட் கிளப் வடக்குக்கான முதலீட்டாளர் மாநாட்டை ஒழுங்குபடுத்துகின்றது. எதிர்வரும் ஜனவரி மாதம் 21 மற்றும் 22 ஆகிய திகதிகளிலே இது தொடர்பான யாழ்ப்பாணம் வள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் நடத்துவதற்கு அவர்கள் எதிர்பார்த்துள்ளனர். இலங்கை முதலீட்டு சபை, ஏற்றுமதி அபிவிருத்தி சபை, தேசிய ஏற்றுமதியாளர் சபை, இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகம், தொழில்துறை அமைச்சகங்கள் மற்றும் வெளிவிவகார அமைச்சின் ஆதரவுடன் இந்த மாநாட்டை முன்னெடுப்பதற்கு அவர்கள் திட்டமிட்டுள்ளனர். மாநாட்டுக்கு தேவையான எமது வடக்கு மாகாணத்தின் ஒவ்வொரு மாவட்டத்தினதும் தகவல்கள் மற்றும் முதலீட்டுக்கான வாய்ப்புகள் தொடர்பான ஒத்துழைப்புகளை வழங்குவதனூடாக எமது மாகாணத்தை மேம்படுத்த முடியும். உள்நாட்டு மொத்த தேசிய உற்பத்திக்கு எமது மாகாணம் 4.2% பங்களிப்பு செய்கின்றது. அதனை ஆக குறைந்தது 10% வேனும் உயர்த்த வேண்டும். அதற்கு இவ்வாறான முதலீட்டாளர் மாநாடுகளும் அதனூடாக எமது மாகாணத்தை நோக்கி முதலீட்டாளர்களும் வர வேண்டும். முதலீட்டாளர்கள் இங்கு வருகின்ற போது அவர்களுக்கான ஒத்துழைப்புகளை அரசாங்கம் வழங்க வேண்டும். அதே நேரம் மக்களும் முதலீடுகளை எதிர்க்காமல் அந்த முதலீடுகளூடாக எமக்கு தேவையானவற்றை பேரம் பேசி பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றார் ஆளுநர். இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளர், திட்டமிடல், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களும் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
போதைப் பொருளுக்கு எதிரான தேசிய வேலை திட்டம் பலமானதாக எதிர்வரும் 30ஆம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் அதற்கு அச்சமடைந்தே எதிர்க்கட்சியினர் அரசாங்கத்துக்கு எதிரான போலி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக குழுக்களின் உறுப்பினர்கள் பல பெயர்களை குறிப்பிட்டுள்ளனர். உரிய நேரத்தில் அவற்றை வெளிப்படுத்த நடவடிக்கை எடுப்போம் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். போதைப்பொருள் வர்த்தகர்கள், பாதாள உலக குழுக்கள் மற்றும் சமூக விரோத குற்றவாளிகளுக்கு புதிய சிறைச்சாலைகளை உருவாக்குவோம் என்றும் அவர் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற போதைப்பொருள் மற்றும் திட்டமிடப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான தேசிய வேலை திட்டம் மற்றும் சட்ட ரீதியான கட்டமைப்பை வலுப்படுத்துதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றுகையில் அமைச்சர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவிக்கும் போது எதிர்க்கட்சிகளின் சில உறுப்பினர்கள் கலக்கமடைந்து துள்ளி குதிக்கின்றார்கள். நாடு சுதந்திரம் அடைந்த பின்னர் ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்களில் சிலர் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை கண்டு கொள்ளவில்லை. சிலர் தமது சுய தேவைகளுக்காக பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்களை பலப்படுத்தி அதனூடாக லாபம் அடைந்தார்கள் என்பதே உண்மை. போதைப் பொருளுக்கு எதிரான தேசிய நடவடிக்கைகளை எதிர்வரும் 30ஆம் தேதி ஆரம்பிக்க உள்ளோம். அதற்கு அச்சமடைந்து எதிர்க்கட்சியினர் அரசுக்கு எதிரான போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். அதனை நாம் பொருட்படுத்தப் போவதில்லை என்றும் தெரிவித்தார்.
இத்துடன் ஜஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.